குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து ஒன்று. மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. குறள் விளக்கம். நீ மாலை பொழுதாக இல்லாமல் காதலரை பிரிந்திருக்கும் மகளிர் உயிரை குடிக்கும் வேலாக இருப்பதற்காக உனக்கோர் வாழ்த்து. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து இரண்டு. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள் போல் வன்கண்ண தோனின் துணை. குறள் விளக்கம். மயங்கும் மாலை பொழுதே நீயும் எம்மை போல் துன்பப்படுகின்றாயே, எம் காதலர் போல் உன் துணையும் இரக்கம் அற்றதோ. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து மூன்று. பனியரும்பி பைதல்கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும். குறள் விளக்கம். பக்கத்தில் என் காதலர் இருந்த போது பயந்து பசலை நிறத்துடன் வந்த மாலை பொழுது இப்போது என் உயிரை வெறுக்கும் அளவுக்கு துன்பத்தை மிகுதியாக கொண்டு வருகிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து நான்கு. காதலர் இல்வழி மாலை கொலை களத்து ஏதிலர் போல வரும். குறள் விளக்கம். காதலர் பிரிந்திருக்கும் போது வருகிற மாலை பொழுது கொலை களத்தில் பகைவர் ஓங்கி வீசுகிற வாளை போல் வருகிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து ஐந்து. காலைக்கு செய்த நன்று என் கொல் எவன் கொல்யான் மாலைக்கு செய்த பகை. குறள் விளக்கம். மாலை பொழுதாகிவிட்டால் காதல் துன்பம் அதிகமாக வருத்துகிறது. அதனால் பிரிந்திருக்கும் காதலர் உள்ளம் காலை நேரத்துக்கு நான் செய்த நன்மை என்ன, மாலை நேரத்துக்கு செய்த தீமைதான் என்ன என்று புலம்புகிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து ஆறு. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். குறள் விளக்கம். மாலைக்காலம் இப்படியெல்லாம் இன்னல் விளைவிக்க கூடியது என்பதை காதலர் என்னை விட்டு பிரியாமல் இருந்த போது நான் அறிந்திருக்கவில்லை. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து ஏழு. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலருமின் நோய். குறள் விளக்கம். காதல் என்பது காலையில் அரும்பாகி பகல் முழுதும் முதிர்ச்சியடைந்து மாலையில் மலரும் ஒரு நோயாகும்.
குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து எட்டு. அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. குறள் விளக்கம். காதலர் பிரிவால் என்னை தணலாக சுடுகின்ற மாலை பொழுதை அறிவிக்கும் தூதாக வருவது போல வரும் ஆயனின் புல்லாங்குழலோசை என்னை கொல்லும் படைக்கருவியின் ஓசை போல் அல்லவா காதில் ஒலிக்கிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி இருபத்து ஒன்பது. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. குறள் விளக்கம். என் அறிவை மயக்கும் மாலை பொழுது இந்த ஊரையே மயக்கித் துன்பத்தில் ஆழ்த்துவது போல் எனக்கு தோன்றுகிறது. குறள் ஆயிரத்து இருநூற்றி முப்பது. பொருள் மாலை யாழரை உள்ளி மருள் மாலை மாயுமென் மாயா உயிர். குறள் விளக்கம். பொருள் ஈட்டுவதற்குச் சென்றுள்ள காதலரை எண்ணி மாய்ந்து போகாத என்னுயிர் மயக்கும் இந்த மாலை பொழுதில் மாய்ந்து போகின்றது.